இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஏழில் தேர்ட் சம் கொஷின் பாருங்கள். ரெண்டு கமா ரெண்டு கமா ஒன்று ஒன்று கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு என்ற புள்ளிகள் வழி செல்வதும் ரெண்டு கமா ஒன்று கமா மைனஸ் மூணு மற்றும் மைனஸ் ஒன்று கமா அஞ்சு கமா மைனஸ் எட்டு என்ற புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டிற்கு இணையாகவும் அமையும் தளத்தின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எடுப்பீங்க நாலு புள்ளி கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஆ ரெண்டு புள்ளிகள் நல்லா பாருங்க, ரெண்டு புள்ளி, இந்த ரெண்டு புள்ளியும் பார்த்தா நேர்கோட்டிற்கு இணையாகும் கோடு, சரிங்களா? அப்போது இதை வச்சு என்ன கேட்டிருக்காங்க, துணை அலகு வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்க. அது கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ரெண்டு புள்ளியுமே நமக்கு வந்து ஏ வெக்டர் பி வெக்டர்னு எடுப்போம். இங்கே கொடுத்துருக்க ரெண்டு புள்ளி வந்து நேர்கோட்டிற்கு இணைன்னு சொல்லும் போது இதுக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணி இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி வர சமன்பாடு தான் நமக்கு சி வெக்டர், சரிங்களா? சி வெக்டர் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் துணை அலகு வெக்டர் சமன்பாடு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்த ரெண்டு புள்ளி வந்து ஒன்று ஏ வெக்டர்னு எடுக்க போகிறோம். ஏ வெக்டர் என்ன, ரெண்டு கமா ரெண்டு கமா ஒன்று இருக்குது. அப்போ ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். அது இப்போ இன்னொரு புள்ளி வந்து பி வெக்டர்னு எடுக்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்றா, இப்போ ஒன்று ஐ கேப் மைனஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு கே கேப், சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு கோடு வந்து நம்ம ஆட் பண்ணி இதுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ரெண்டு புள்ளி இருக்குது, இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட்னு எடுத்துக்கலாம். இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது இசட் டூன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், X minus X one divide by X two minus X one equal Y minus Y one divide by Y two minus Y one equal Z minus Z one divide by Z two minus Z one. இப்போ இதுக்கான வேல்யூஸ் வந்து இங்கே அப்ளை பண்ண போகிறோம். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன ரெண்டு டிவைட் பை எக்ஸ் டூவோட வேல்யூ என்ன மைனஸ் ஒன்று மைனஸ் எக்ஸ் ஒனோட வேல்யூ என்ன ரெண்டு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஒய் ஒனோட வேல்யூ ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஒய் டூவோட வேல்யூ அஞ்சு மைனஸ் ஒன்று ஈக்குவல் இசட் மைனஸ் இசட் ஒன்னோட வேல்யூ மைனஸ் மூணு, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் மூணு டிவைட் பை இசட் டூ என்ன மைனஸ் எட்டு கம்மா வர மைனஸ் இசட் ஒன் மைனஸ் மூணு மூணுன்றதுனால ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது ப்ளஸ் மூணு. இப்போ X minus two divide by குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? அப்போ என்ன வரும், மைனஸ் மூணு equal Y minus one divide by அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு equal Z plus three divide by minus எட்டு இருக்குது ப்ளஸ் மூணு இருக்குது, கழிச்சு என்ன வரும் மைனஸ் அஞ்சுன்னு வருமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், மைனஸை கொண்டு கீழே மட்டும் பெருக்கலாமா? பெருக்கும்போது இங்கே வந்து ப்ளஸ் ஆயிரும், இங்கே மைனஸ் ஆயிரும், இங்கே ப்ளஸ் ஆயிரும். அப்போ எக்ஸ் மைனஸ் ரெண்டு டிவைட் பை ப்ளஸ் மூணு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஒன்று டிவைட் பை மைனஸ் நாலு ஈக்குவல் இசட் ப்ளஸ் மூணு டிவைட் பை ப்ளஸ் அஞ்சு, சரிங்களா? இப்போ கீழே கிடச்சி பார்த்தீங்களா புள்ளி, இதுதான் சி வெக்டர். அப்போ சி வெக்டர் என்ன, மூணு ஐ கேப் மைனஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப். கண்டுபிடிச்சாச்சா? இதை வச்சு ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு. பாருங்கள், தளத்தின் வெக்டர் சமன்பாடு. அப்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். துணையாக வெக்டர் சமன்பாடு பண்ணும்போது R vector equal A K A vector plus S into B vector minus A vector plus T into C vector. சரிங்களா? அப்போது ஏ வெக்டர் என்ன? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று K cap plus S into B vector என்ன? I cap minus two j cap plus three k cap minus A vector என்ன? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப் ப்ளஸ், உங்கள் கிட்ட இருந்துச்சுன்னா நேரம் எழுதிக்கோங்க, டி இன்ட்டு சி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு ஐ கேப் மைனஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப். சரிங்களா? இப்போ இந்த ஏ வெக்டர் எப்படி எழுதிக்கலாம். ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று k cap plus S into, இப்போ இந்த டேர்ம் அப்படியே எழுதிக்குவோம், I cap minus two j cap plus three k cap. இந்த மைனஸ் உள்ளது பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆயிரும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு i cap plus into minus minus ரெண்டு j cap plus into minus minus ஒன்று k cap plus T into three i cap minus four j cap plus five k cap. சரிங்களா? ஈக்குவல் இந்த பக்கம் two i cap plus two j cap plus k cap plus S into இங்கே ஒன்று ஐ கேப் இருக்குது, மைனஸ் ரெண்டு ஐ கேப் இருக்குது. இப்போ கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஒன்று ஐ கேப்னு வருமா? ஒன்று பொட்டல் ஒன்று தான், பொட்டல்னாலும் ஒன்று தான். இங்கே மைனஸ் ரெண்டு ஜே கேப் இருக்குது, இங்கே மைனஸ் ரெண்டு ஜே கேப் இருக்குது. இப்போ குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் நாலு ஜே கேப், இங்கே ப்ளஸ் மூணு கே கேப் இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன்று கே கேப் இருக்குது. கழிச்சா ப்ளஸ் ரெண்டு k cap plus T into மூணு ஐ கேப் மைனஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப். இதுதான் நமக்கு தேவையான தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கேர்டீசியன் சமன்பாடா? இப்போ கேர்டீசியன் சமன்பாடுன்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், இதுக்கான ஃபார்முலா என்ன? மூணு, நமக்கு மூணு புள்ளின்னும் போது x minus x one, y minus y one, z minus z one, x two minus x one, y two minus y one, z two minus z one, கீழே C one C two C three equal zero. சரிங்களா? அப்போது இந்த பார்த்தீங்கன்னா அப்புறம் புள்ளியோட வச்சு பிரித்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன? ரெண்டு கம்மா ரெண்டு கம்மா ஒன்று. அடுத்து என்ன புள்ளி? ஒன்று கம்மா மைனஸ் ரெண்டு கம்மா மூணு. அடுத்து சி வெக்டர் என்ன? மூணு மூணு கம்மா மைனஸ் நாலு கம்மா அஞ்சு. இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது இசட் டூ, இது சி ஒன், இது சி டூ, இது சி த்ரீ. பென்சில் எழுதிக்கோங்க, சைடில் ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த வேல்யூஸ் அப்ளை பண்ணலாமா? பாருங்கள், modulus of x minus x ஒனோட value என்ன? ரெண்டு. ஒய் மைனஸ் ஒய் ஒனோட வேல்யூ என்ன? ரெண்டு. இசட் மைனஸ் இசட் ஒன்னோட வேல்யூ ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்க, எக்ஸ் டூ. எக்ஸ் டூ என்ன? ஒன்று. இப்போ இருக்கிற மைனஸ் ரெண்டு அப்படியே வரும். ஒய் டூ என்ன? மைனஸ் ரெண்டு. மைனஸ் ஒய் ஒன் என்ன? ரெண்டு. இசட் டூ என்ன? மூணு. மைனஸ் இசட் ஒன் என்ன? ஒன்று. அடுத்து பாருங்க, சி ஒனோட வேல்யூ மூணு, சி டூவோட வேல்யூ மைனஸ் நாலு, சி த்ரீயோட வேல்யூ அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. அப்போ என்ன வரும்? மாடலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ரெண்டு, ஒய் மைனஸ் ரெண்டு, இசட் மைனஸ் ஒன்று. ஒன்று மைனஸ் ரெண்டு கழிச்சு என்ன வரும்? மைனஸ் ஒன்று. மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாம். மைனஸ் நாலு. மூணு மைனஸ் ஒன்று கழிச்சு என்ன வரும்? ரெண்டு. கீழே பாருங்க, இது அப்படியே எழுதிக்கலாமா? மூணு மைனஸ் நாலு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்ஸ் ப்ராடக்ட் அணிக்கோவை முறைப்படி இருக்கா? அப்போ இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. அப்போது ஃபஸ்ட்டு இதுக்கான நிறை நிரலை மறைச்சிட்டு மீதி இருக்கிற நா- நாலு நம்பர்ஸ் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது பாருங்கள், குறி மாற்றிக்கலாம். Plus, minus, plus. First என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் டூ. சரிங்களா? இதுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்கிற நாலு நம்பர் பார்த்தீங்கன்னா பெருக்கலாமா? மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சு இருபது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ என்ன வரும்? மைனஸ் இருபதுன்னு வருமா? அடுத்து பாருங்கள், ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அப்போ என்ன வரும்? மைனஸ் எட்டு. இப்போ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் எட்டு. அடுத்து பாருங்கள், மைனஸ் என்ன இருக்குது? ஒய் மைனஸ் டூவா? இந்த ஒய் மைனஸ் டூக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து பெருக்கலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு மைனஸ் அஞ்சு, ஃபார்முலா வர மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. அடுத்து பாருங்கள், plus z minus one into இந்த இசட் மைனஸ் ஒன்னுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ஒன்று இன்ட்டு நாலு நாலு, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் நாலு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அடுத்து பாருங்க, எக்ஸ் மா ப்ளஸ் டூ மைனஸ் இருபது ப்ளஸ் எட்டு. இப்போ கழிச்சா என்ன வரும்? மைனஸ் பன்னெண்டு. My minus Y minus ரெண்டு. அடுத்து பாருங்க, மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு, குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? மைனஸ் பதினொன்று. அடுத்து பாருங்க, ப்ளஸ் இசட் மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு ப்ளஸ் பன்னெண்டு கூட்டினா என்ன வரும்? பதினாறு ஈக்குவல் ஜீரோ.
சரிங்களா? இப்போ இந்த பன்னெண்டு எடுத்து என்ன பண்ணலாம்? ரெண்டு கூடயும் பெருக்கணும். எக்ஸ் மைனஸ் பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு எக்ஸ்னு வருமா? அடுத்து பாருங்க, ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு மைனஸ் ஆயிருமா? பன்னெண்டு ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்துங்க பாருங்கள், மைனஸ் இந்த மைனஸ் பதினொன்று எடுத்து உள்ள பெருக்கலாமா? பதினொன்று இன்ட்டு ஒய் மைனஸ் பதினொன்று y, minus into minus plus ஆயிரும். ரெண்டு இன்ட்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ப்ளஸ் இருபத்தி ரெண்டு. அடுத்து ப்ளஸ் இசட் மைனஸ் ஒன்று, சாரி ப்ளஸ் இசட் இன்ட்டு பதினாறு பெருக்குனா என்ன வரும்? பதினாறு இசட்னு வருமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு பதினாறு மைனஸ் பதினாறு ஈக்குவல் ஜீரோ. பாருங்கள், மைனஸ் பன்னெண்டு எக்ஸு மைனஸ் இருபத்தி நாலு, மைனஸ் உள்ள பெருக்குனா மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ் பதினொன்று ஒய் மைனஸும் ப்ளஸ்ஸு மைனஸு மைனஸ் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் உள்ள போச்சுன்னா நமக்கு அதுதான் கிடைக்கும். ப்ளஸ் பதினாறு இசட் மைனஸ் பதினாறு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ பாருங்கள், எக்ஸு ஒய் இசட் தனியாக எழுதிக்கலாமா? மைனஸ் பன்னெண்டு எக்ஸு ப்ளஸ் பதினொன்று ஒய் ப்ளஸ் பதினாறு இசட். அடுத்து பாருங்கள், மைனஸ் இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி ரெண்டு குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாம். இங்கே மைனஸ் பதினாறு. சரி, எல்லாமே கூட்டலாமா? கூட்டும் போது என்ன வரும்? மைனஸ் இதில் பாருங்கள், எக்ஸ் மைனஸ் பன்னெண்டு. சரிங்களா? அப்போது எக்ஸ் மைனஸ் ரெண்டுன்னும் போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் பன்னெண்டு என்ன வரும்? ப்ளஸ் இருபத்தி நாலு வருமா? ப்ளஸ் இருபத்தி நாலு அப்படின்னும் போது ப்ளஸ் இருபத்தி நாலுலேருந்து மைனஸ் இருபத்தி ரெண்டு கழிச்சா என்ன வரும்? ரெண்டுன்னு மட்டும் வருமா? அப்போது இந்த ரெண்டுன்றது ப்ளஸ் ரெண்டு, இந்த ப்ளஸ் ரெண்டு கூட எல்லாம் வந்து மொத்தம் பார்த்திங்கன்னா ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி ரெண்டு மைனஸ் பதினாறு குறி ஒரு மாதிரி கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் முப்பத்தி எட்டுன்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. அடுத்து பாருங்க, மைனஸ் பன்னெண்டு எக்ஸு ப்ளஸ் பதினொன்று ஒய் ப்ளஸ் பதினாறு இசட் ப்ளஸ் இருபத்தி நாலு மைனஸ் முப்பத்தி எட்டு கழிச்சு என்ன வரும்? மைனஸ் பதினாலுன்னு வருமா? ஏன்னா பிரிவு கணக்குறி மைனஸ் இருந்தால் மைனஸ் பதினாலு ஈக்குவல் ஜீரோ. இங்கே முன்னாடி வந்து மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் ரிமூவ் பண்ணணும். என்ன பண்ணலாம்? மைனஸால் பிரிக்கலாமா? மைனஸால் பெருக்க பெரு பெருக்கும் போது என்ன வரும்? பன்னெண்டு எக்ஸு மைனஸ் பதினொன்று ஒய் மைனஸ் பதினாறு இசட் ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் ஜீரோ. இதுதான் நமக்கு தேவையான கேரக்டரைசேஷன் சமன்பாடு. சரிங்களா?